Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம், சப்பாத்தி, பூரி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான பருப்பு இல்லாத thakkali sambar செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது டக்குன்னு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தோம்னா நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட பெரிய சைஸ் நாட்டு தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக எடுத்திங்கன்னா ஒரு 6 தக்காளி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த தக்காளி நல்லா கொலைய வெந்து வரணும், வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி நல்ல கொலையே வெந்து வந்திருக்குங்க. நம்ம இந்த கரண்டி வச்சு மசிக்கும் போது நல்ல கொலையை மசியணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற தக்காளி எல்லாமே நல்லா மசிச்சு விட்டுட்டு அடுத்ததான் இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு pottukadalai சேர்த்துக்கலாங்க. pottukadalai சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தக்காளியில் இன்னும் கொஞ்சம் அங்கங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சி நல்லா கெட்டியாக வெந்து வரும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த thakkali sambar இந்த pottukadalai சேர்த்து செய்யும்போது நல்லா திக்காக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பருப்பு எதுவும் சேர்க்காதனால நம்ம இந்த pottukadalai சேர்க்கும் போது பருப்பு சேர்க்குற டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். ஒரு நிமிஷம் கழித்து நல்லா இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த சாம்பாருக்கு ஒரு பொடி அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் இல்லை இந்த மாதிரி சின்னதாக ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. கூட ஒரு 10லேருந்து 15 வெந்தயம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது எல்லாமே நல்லா வறுப்பட்ட மணம் வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க. கருகிருச்சுன்னா இந்த சாம்பாரோட டேஸ்ட்டே மாறிடும். இந்த பொடி சேர்க்கும் போது கசப்பு வந்துடும். அதனால் கருகாமல் நல்லா வறுப்பட்ட மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு இதோட மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அடித்து எடுத்துக்கணுங்க. கொரகொரப்பாக கூட இருக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பவுடராக அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கணும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கூடவே ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு 1க்கு 2 தட்டி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். அது கூடவே பெரிய வெங்காயம் ஒன்று பெருசாக எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது கூட சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதற அளவுக்கு வதங்கி வரணும். இந்த பூண்டும் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுது சேர்த்துக்கலாங்க. தக்காளி விழுது சேர்க்கும்போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கலாம். சேர்த்தோன்னா நல்லா கொதிக்கும், அதனால் ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயத்தோட நல்லா கலந்துற மாதிரி கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததான் உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். முதல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா திக்னஸ் பார்த்துட்டு திரும்பி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லாவே திக்காக இருக்குதுங்க. இந்த thakkali sambar நல்லா தண்ணி மாதிரி இருந்தால் தான் நமக்கு இட்லி தோசை கூட ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இது கூட இன்னொரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த சாம்பார் நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாலும் கொதிக்கும் போது கடைசியில் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி திக்னஸ் கிடச்சிரும். இன்றைக்கி 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துனோம்னா நமக்கு இட்லி தோசை ஆப்பம் கூடலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்ததான் இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே எல்லாம் வதக்கி தான் சேர்த்துருக்குறோம், அதனால் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தள தள தளன்னு கொதிச்சு வரணும். இந்த மாதிரி கொதிக்கிற டைமில் இது கூட நம்ம பொடிச்சு வச்சுருந்த சீரகம், வெந்தயம், வரமல்லி பொடியை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் செய்கிற சாம்பாருக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. அதனால் இந்த பொடி சேர்த்துனதுக்கப்புறம் உப்பு மட்டும் செக் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் மேலே அப்படியே நுரக்கட்டி வர அளவுக்கு கொதிக்க வைக்கலாம். இப்போ பாருங்கள், மேலே நல்லா நுரக்கட்டி கொதிச்சு வந்துருச்சு. இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம், சப்பாத்தி கூடலாம் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான thakkali sambar recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.